பாருங்களேன்னாரு. ஃபோட்டோ பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பயங்கரமான ஷாக்கு. யாருன்னு பார்த்தா அண்ணனுடைய ஃபோட்டோ வந்திருக்கு. கட் பண்ணால் யார் அப்படின்னா பழைய ஃபோட்டோ அமிச்சார். அமிச்சோன்னே நான் தாங்க இதுன்னு எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுச்சு. என்னென்ன ஆச்சுன்னு சொல்லும்போது, எல்லாம் எனக்கு கொஞ்சம் மெடிக்கல் எமர்ஜென்சி, கொஞ்சம் காசு தேவைப்படுது அப்படின்னு கேட்டார். என்னென்ன இதெல்லாம் நீங்கள் சொல்லுமாண்ணே, எங்கண்ணே இருக்கீங்க சொல்லுங்கண்ணா. நான் போய் உடனே நான் கேஷ் கொடுத்தேன் அவருக்கு. கேஷ் கொடுக்கும்போது என்ன சொன்னார், இது எனக்கு யாருக்காவது ஷேர் பண்ணுறீங்களா தான் ஒரு இது அமிச்சார். ஷேர் பண்ணுறீங்களா, உங்கள் இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணுறீங்க, இதை பார்த்துட்டு யாராவது எனக்கு காசு கொடுத்தா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, அண்ணா என்னென்ன ஒரு 1 lakh தேவைப்படுது எனக்கு, நானே தரேன்னு சொல்லிட்டு தான் முத முதல்ல நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவரும் நானும் நிறைய நான் ஒரு வீடு எடுக்கலான் இருக்கேன், எனக்கு வீடு எடுத்துறீங்களான்னு கேட்டார். சரி, எனக்கு ஒரு ஜாலியான லைஃப் வாழணும், எனக்கு நான் பீஸ்ஃபுல்லாக ஒன்று வாழணும். சரி ஓகே நான் வாங்கினேன் வீடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடுலாம் தனியாக பார்த்து அண்ணனை நம்ம வந்து நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இல்லை எனக்கு ஏதோ இந்த ஒரு 4 மாதம் நல்லா ஏதோ வாழணும் போல் இருக்குது அப்படின்னாரு. என்னென்ன ஏன்னா எப்பயுமே நல்லா தான் வாழ போகிறீங்க, இதில் என்னென்ன அப்படிங்கும்போது, இல்லை இல்லை எனக்கு வந்து ஹோட்டலில்.